அடங்கப்பா, வாட்ஸ்அப்புக்கே ஒரு ஷாக் நியூஸ். நம்ம சென்னையில இருந்து கிளம்பி இருக்கு ஒரு அரட்டை சவால். ஆமாங்க, உலக ஜாம்பவான்கள் கூகிள், மைக்ரோசாஃப்ட்டுக்கே சவால் விடுற ஜோஹோ குழுமம் இப்போ வாட்ஸ்அப்போட மார்க்கெட்டை குறி வச்சிருக்கு. அவங்க கொண்டு வந்த புது மெசேஜிங் செயலிதான் இந்த அரட்டை. ஆனா இது சும்மா சாதாரண போட்டி இல்ல. நம்ம ஊர்ல மட்டும் நாற்பது கோடிக்கும் மேல யூசர்களை வச்சு வாய்ஸ் நோட்ல இருந்து யூபிஐ பணம் அனுப்புறது வரைக்கும் வாட்ஸ்அப் நம்ம வாழ்க்கையில ஆழமா பதிஞ்சு போச்சு. அது வெறும் செயலி இல்ல, அது இப்போ ஒரு பழக்கமா மாறிடுச்சு. சரித்திரத்தை பார்த்தா தெரியும். இப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு திட்டமிடுறது ஈஸி, ஆனா அதை நடைமுறைப்படுத்துறது தான் பெரிய சவால். இந்திய தயாரிப்புக்கு நம்ம ஆதரவு கண்டிப்பா இருக்கும். ஆனாலும் வாட்ஸ்அப் அளவுக்கு ஒரு நம்பிக்கையையும் வசதியையும் அரட்டையால உடனே தர முடியுமா? நம்ம எல்லாரையும் ஒரே நாள்ல குரூப்ல இருந்து வெளியே கூட்டி வர முடியுமா? இது வெறும் செயலி போட்டி இல்லை, இந்தியாவோட தொழில்நுட்ப சக்தி உலகத்துக்கு தெரிவதற்கான ஒரு களம். அரட்டைக்கு நம்ம ஆதரவு ஒரு பக்கம் இருந்தாலும் வாட்ஸ்அப்போட சாதனையை உடைக்க இந்த செயலி எந்த அளவுக்கு முயற்சி செய்யப் போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். உங்க ஆதரவு யாருக்கு? கமெண்ட் பண்ணுங்க.